ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தங்கமயிலுக்கு இதெல்லாம் தேவை தான் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பொய் பொய் இவ்வளோ பொய்யா சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி தாங்க குடும்பத்தோடு சேர்ந்து எக்கச்சக்கமான பொய்களை மட்டுமே சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்காங்க தங்கமயில் குடும்பம். அதனால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு பிரச்சனைகள் வந்து அதிகமாகவே நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஒவ்வொரு நாளும் தங்கமயில் வந்து மடியில் நெருப்பு கட்டிக்கிட்டு தான் இந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் அண்டு தங்கமயிலுடைய அப்பா தங்கமயில் 3 பேரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணாங்க. என்ன அப்படின்னா, தங்கமயிலுடைய சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, அது வந்து உண்மையிலே பொய், அவங்க வந்து காலேஜே படிக்கலை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் அந்த உண்மைகளை வந்துட்டு தங்கமயிலை வெளியில் சொல்ல விடாமல் பாக்கியம் வந்து தடுத்துக்கிட்டு இருக்காங்க. தங்கமயிலே வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெடியாக தான் இருக்கிறாங்க, பரவாயில்ல நானே வந்துட்டு எல்லா உண்மைகளையும் சொல்லி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன், அதற்கு மீறி அவங்க என்னை அந்த வீட்டில் வச்சுருந்தா வச்சுருக்கட்டும், இல்லைன்னா நான் நிரந்தரமாக இங்கேயே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதற்கெல்லாம் பயந்த பாக்கியமும் அவங்க அப்பாவும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படியாவது இந்த வீட்டில் இருந்து அந்த சர்டிஃபிகேட்டையும் அதுக்கப்புறம் வந்துட்டு தங்கமயிலோட போலியான நகைகளையும் வந்துட்டு நம்ம திருடிட்டோம் அப்படின்னா எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது இல்லையா. அப்போ நம்ம பணத்தை திருடிட்டு அந்த பழியை வந்து ஒரு திருட மேலே வந்து நம்ம போட்டுடலாம், நம்ம தான் திருடணும் அப்படின்ற சந்தேகம் வந்து இந்த குடும்பத்துக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. இந்த பிளான் அவங்க போட்ட வரைக்கும் சரி, ஆனால் அதை வந்து அவங்க அப்பாவை வச்சு எக்ஸிக்யூட் பண்ணது தான் ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பொண்ணுக்காக அவர் வந்து ரிஸ்க் எடுக்கிறாரு தான், இருந்தாலும் அவருக்கு வந்து இந்த விஷயத்த கரெக்டாக பண்ணவே தெரியல, அவர் வந்து சொதப்பி வச்சுட்டாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தங்கமயிலுக்கு கால் பண்ணி, நீ வந்து கதவை வந்து திறந்து வச்சிருமா, நான் வந்து வீட்டுக்குள்ளே வந்துடுறேன், வந்து எப்படியாவது அந்த ஃபைல் எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் வந்து ஓடிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் போதே தங்கமயில் திரும்ப திரும்ப சொன்னாங்க, வேண்டாம்ப்பா, இது வந்து ரொம்பவே தவறாக தெரியுது, நீங்கள் வந்து திருடன் ஆகிறதுக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்குறது எவ்வளவோ பரவாயில்ல, நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப பெரிய அசிங்கம், அதனால வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க எவ்வளவோ தூரம் எடுத்து சொன்னாங்க. இருந்தாலும் அவங்க அப்பா வந்து கேட்கவே இல்லை. நீ பேசாமல் இருமா, எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலை வந்து அவங்க அப்பா ஆறுதல் படுத்திட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, எப்படியாவது திருடிடணும் அப்படின்ற நோக்கத்தோட வீட்டுக்கிட்ட வந்துடுறாரு. தங்கமயிலும் கதவை திறந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதை முதல்ல வந்து பழனிவேல் வந்து பார்த்துடுறாரு. பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, திரும்ப வந்து மூடி வச்சுட்டாரு. என்ன இந்த சிஐடி இன்னைக்கு வந்து சரியாக பார்க்கலையோ அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மூடி வச்சுட்டு திரும்ப படுத்துடுறாரு. அப்போ திரும்பவும் வந்துட்டு தங்கமயில் என்ன பண்ணுறாங்கன்னா திறந்து விட்டுறாங்க. அப்போ தான் அவங்க அப்பா கிட்ட எவ்வளவோ சொல்கிறாங்க, வேணாம்ப்பா ப்ளீஸ்ப்பா வேண்டாம், நீங்கள் வந்து அப்படியே போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவங்க அப்பா கேட்கல.
அப்போ வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிடுறாரு. சரி ஓகே, நுழைஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு தங்கமயில் ரூமில் போய் படுத்துடுறாங்க. அப்போ பழனிவேல் வந்து அவங்க அப்பா நடந்து போகிறத பார்த்துடுறாரு. பார்த்துட்டு ஒரு திருடன் போகிறான் திருடன் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, கத்த ஆரம்பிச்சிடுறாரு. அப்போது இந்த திருடனை வந்து பிடிக்கவும் செய்கிறாரு. ஆனால் அவர் என்ன பண்ணிடுறாரு, ஓடிடுறாரு தப்பிச்சு. முகத்தை வந்து காமிக்கவே இல்லை. அப்போ பழனிவேல்கிட்ட தப்பிச்சு ஓடி எங்கே போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்துவேல் சக்திவேல் வீடு இருக்கு இல்லையா, அங்கே வந்து கொல்லப்புறத்தில் போய் ஒளிஞ்சிருக்காரு. அப்போது நம்ம பழனிவேல் வந்து எல்லாரையும் கத்தி எழுப்பிடுறாரு. ஐயோ வீட்டுக்குள்ளே திருட வந்துட்டான் திருட வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கத்துன உடனே எல்லாரும் பயந்து போய் எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சு வேகமாக வர்றாங்க. வந்து பார்க்கும்போது என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க வீட்டுக்குள்ளே வந்து திருடே வந்துட்டான் அப்படின்ற மாதிரி பழனிவேல் சொன்னோடனே பாண்டியன் வந்து எப்படிடா வந்தான் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, நீங்கள் வந்து கதவை சரியாகவே பூட்டலை மச்சான், அதனால தான் வீட்டுக்குள்ளே திருடன் வந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. டேய் கதவை நான் தாண்டா மூடுனேன், நான் நல்லா தாண்டா மூடுனேன், நான் பார்த்துட்டு தான் மூடுனேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் பார்க்கும்போது கதவு திறந்து கிடந்துச்சு, நான் தான் திரும்ப கதவை மூடுனேன் அப்படின்ற மாதிரி பழனி சொல்கிறாரு. அப்போ நீ மூடுனதுக்கப்புறம் எப்படிடா வீட்டுக்குள்ளே திருடன் வந்திருப்பான் அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, அதான் மச்சான் எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரி பழனி சொல்கிறாரு. இங்கே பாரு, எனக்கு வந்து உன் மேலே நம்பிக்கையே கிடையாது, நீ வந்து கரெக்டாக மூடி இருக்க மாட்ட அப்படின்ற மாதிரி அவரை ஒரு ரெண்டு திட்டு திட்டுறாரு. சரி ஓகே, எல்லாரும் போய் அவங்கவுங்க ரூமில் எல்லா பொருளும் கரெக்டாக இருக்குதா, நகை பணம் எல்லாம் இருக்குதான்னு சொல்லிட்டு பாருங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போய் செக் பண்ணுறாங்க. அப்போ தங்கமயில் மட்டும் நின்றுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அங்கே மாட்டியிருக்கிறது யார் அப்படின்னா அவங்க அப்பா. அவங்க அப்பா வந்து எங்கே அவங்க அப்பாவை பிடிச்சிட்டு வந்துருவாங்களோ அப்படின்ற பயம் வந்து ரொம்பவே அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்க அப்பாவை பின் தொடர்ந்துக்கிட்டு யாரெல்லாம் போயிருக்காங்க அப்படின்னா நம்ம செந்திலும் சரவணனும் போயிருக்கிறாங்க. கதிர் வந்து ட்ராவல்ஸ்க்கு போயிருக்காரு இல்லையா, அதனால கதிர் வந்து வீட்டில் இல்லை, மற்ற எல்லாரும் அவங்க அப்பாவை வந்து விரட்டிக்கிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ தங்கமயிலுக்கு முகத்தில் ஈயாடலை, அவங்களுக்கு பயம், அளவுக்கு மீறின பயத்தோடு அவங்க வந்து இருக்கிறாங்க. ஐயோ எப்படியாவது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தன்னுடைய அப்பா வந்து தப்பிக்கணுமே அப்படின்ற பயம் வந்து தங்கமயிலுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ தங்கமயில் வந்து இந்த இடத்துல ஒரு வகையில் பார்க்கும்போது அவங்க ரொம்பவே பாவம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா தவறுகள் எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்க பண்ணலை, அவங்களுக்கு தெரிஞ்ச எந்த விதமான தவறுகளும் நடக்கலை. என்ன அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இவ்வளோ பொய்களை சொல்லி இந்த கல்யாணம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த உண்மை இவ்வளோ நாள் வரைக்கும் சரவணன்கிட்டையும் மறைச்சு வச்சது அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப தப்பு. சரவணன்கிட்டையாவது அவங்க வந்து ஒரு சில உண்மைகளை சொல்லியிருந்திருக்கலாம். எங்களுடைய குடும்ப நிலைமைக்காக தான் எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி பொய்களெல்லாம் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து உண்மைகளை வந்து நிறைய இடத்துல ஒத்துக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் வந்து பாக்கியம் அதையும் பண்ணலை, அதே மாதிரி நம்ம தங்கமயிலும் அதையும் பண்ணலை. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே என்ன ஆகுது அப்படின்னா மன வருத்தமாக இருக்குது. ஸோ வந்துட்டு இப்போ அவங்க அப்பா வந்துட்டு ஒளிஞ்சிட்டு இருக்கிறாரு. தங்கமயில் வந்து பதட்டத்தில் இருக்காங்க. மற்ற எல்லாருமே அவங்க அப்பாவை வந்து தேடுற பரபரப்பில் இருக்கிறாங்க. ஸோ இப்போ தங்கமயிலோட அப்பா கிடைப்பாரா கிடைக்க மாட்டாரா, அந்த திருடன் யார், அந்த திருடன் இவங்களுடைய கையில் சிக்குவானா, அவன் எதற்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்தான் அப்படின்ற நோக்கம் இவங்க எல்லாருக்கும் தெரிய வருமா அப்படின்னு சொல்லிட்டு பல வந்து கேள்விகளோட இந்த எபிசோட் வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்படியே போய்கிட்டு இருக்கும் போது அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம மாறி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சத்தம் கேட்டு எந்திரிச்சிடுறாங்க. இங்கே வந்து சண்டை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுக்கு முதல்ல அப்பத்தா வந்து எந்திரிச்சு போய் பார்த்துட்டு வர்றாங்க. இங்கே வந்து திருடன் வந்துட்டான் அப்படின்ற சத்தம் வந்து இவங்களுக்கு வந்து நல்லாவே கேட்குது. ஸோ அப்பத்தா வந்து மாரியை போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எழுப்புறாங்க. எழுப்பும் போது மாரி ரொம்பவே பயந்துடுறாங்க. பயந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சக்திவேல் இருக்கார் இல்லையா, அவர் குமார், முத்துவேல் 3 பேரையும் போய் என்ன பண்ணிடுறாங்க, எழுப்பி விட்டுறாங்க. இங்கே பாருங்க, வீட்டுக்குள்ளே வந்து திருடன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் எழுப்பின உடனே எல்லாருமே பயந்துடுறாங்க. என்னது திருடனா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கீழே வர்றாங்க. அப்போது எங்கே திருடன் வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, எதிர் வீட்டில் திருடன் வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி மாறி சொன்னோடனே சக்திவேலுக்கு ரொம்ப கோவம் வருது. இங்கே பாரு, எதிர் வீட்டுக்கு திருடன் வந்தா என்ன, எவன் வந்தா எங்களுக்கு என்ன, அதுக்கு எதுக்கு எங்களை எழுப்பி விட்ருக்க அப்படின்ற மாதிரி கேட்கும் போது, இல்லைங்க அடுத்து திருடன் வந்து என்ன பண்ணுவான், அந்த வீட்டுக்கு தான் வருவான், நம்ம தானே எதிர் வீட்டில் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் திருடன் வந்து லிஸ்ட்டு போட்டு வரிசையாக வர்றான் பாரு, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம சக்திவேல் வந்து நகர பார்க்குறாரு. உடனே முத்துவேல் வந்து சொல்கிறாரு, இங்கே பாருடா, எதற்கும் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வெளியில் போய் தான் பார்த்துருவோமே, ஏன்னா அதுவும் வந்து ஒரு சேஃப்டிக்கு நல்லது தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க எல்லாரும் வெளியில் போய் பார்க்குறாங்க, திருடன் எங்கேயாவது இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தா யாருமே இல்லை. அப்போ இவங்களும் ஒரு பக்கம் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ தங்கமயிலோட அப்பா வந்து கொல்லப்புறத்துலேருந்து எட்டி பார்க்குறாரு. ஐயோ நான் வந்து இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமே, இப்படி சம்மந்தி அம்மாவுடைய அன்னை வீட்டுக்கு முன்னாடி வந்து இப்படி மாட்டிட்டோமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்களும் பயப்படுறாங்க. இப்போ எதிர் வீட்டில் திருடனை தேடி முடிச்சுட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு உண்மை உள்ளே போயிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஆனால் இவங்க உள்ளேயே போகிற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் ரொம்பவே பயப்படுறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இவங்களுக்கும் ஒரு பக்கம் ரொம்பவே குழப்பமாக தான் இருக்குது. ஸோ இதற்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னா, அப்போது நம்ம முத்துவேல் இருக்கார்ல, அவர் வந்து போய் பார்த்துடுறாரு. கொல்லப்புறத்தில் தான் யாரோ நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே அவர் ஒரு பக்கம் போய் பார்க்கறதுக்கு தயாராகிறாரு. இப்போ இங்கே வந்து பாண்டியன் வந்து நகைகள் எல்லாமே கரெக்டாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு விசாரணை பண்ணிட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்க, நாளையிலேருந்து வீட்டுக்குள்ளே திருடன் வரவே மாட்டான், அதற்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து நான் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் வந்து எதுவுமே சொல்ல மாட்டுறாரு. இப்போ திருடன் வந்து உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இதற்கு இடையில வந்துட்டு என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம முத்துவேல் இருக்கார் இல்லையா, முத்துவேல் வந்து அந்த இடத்த கவனிச்சிடுறாரு. அங்கே ஏதோ சத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் எட்டி பார்க்குறாரு. பார்த்தா ஒரு திருடன், அதாவது நம்ம தங்கமயிலுடைய அப்பா நின்றுக்கிட்டு இருக்காரு. அப்போ இதை பார்த்தோன்னே முத்துவேல் வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. முத்துவேல் வந்து அவங்கள போட்டு அடிக்க ஆரம்பிச்சுறாங்க. முதல்ல முத்துவேல், சக்திவேல் எல்லாரும் சேர்ந்து அவங்கள போட்டு அடிக்கிறாங்க. அடித்து முடிச்சுட்டு அவங்க தலையில் துணி இருக்குது இல்லையா, அப்போ அதை எடுத்துகிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா அது தங்கமயிலுடைய அப்பா. அப்போ குமார் சொல்கிறான், இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே இதுக்கு முன்னாடி அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் இவங்க வந்து இந்த எதிர் வீட்டில் இருக்காங்கல்ல அவங்களுடைய சம்மந்தி அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, என்னது சம்மந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் வந்து அடிக்க ஆரம்பிக்கிறாரு நம்ம சக்திவேல். யாராக இருந்தால் நமக்கு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு உயிர் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. ஸோ அதனால் இவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எந்த விதமான கேரும் பண்ணலை. ஸோ இதற்கு இடையில வந்துட்டு நம்ம பாண்டியன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதுக்கு மேலே வந்துட்டு வீட்டில் திருடு போகாதே, நான் வந்து எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒவ்வொரு ஆங்கிளையாக யோசிச்சு பார்க்குறாரு, யார் நம்ம வீட்டுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாண்டியனுக்கும் எதற்கும் புரியல. அவரும் இப்போதைக்கு வந்து பல குழப்பத்தில் தான் இருக்கிறாரு. ஸோ இதற்கு அடுத்து வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துவேல் சக்திவேலுக்கு தொக்கா ஒரு விஷயம் வந்து மாட்டிக்கிடுச்சு. என்னன்னா, நம்ம தங்கமயிலுடைய அப்பா வந்து திருட வந்திருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ இந்த சிக்கின இந்த விஷயத்தை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. அதாவது சரவணனுடைய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே வந்துட்டு இவங்க பண்ணுவாங்க. ஸோ அதனால இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா பணம் தான், பணம் மட்டும்தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க தான் இவங்க. ஸோ இவங்கள பற்றி வந்துட்டு யோசிக்கிறதுக்கு வந்துட்டு ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லிடுறாரு. அப்போ இதை கேட்ட ஸ்ருதி வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அப்போது நம்ம வந்து எதற்காக இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஸோ ஒவ்வொரு எபிசோடும் இதற்கப்புறம் வரப்போகிற எபிசோடு எல்லாமே ரொம்ப நல்லாவே போக போகுது. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.